போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அது போல வளைப்பதுதான் சட்டமாகுமா? அந்த வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அனல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் நாயின் தன்மை மறப்பதா? தர்மத்தாயின் பிள்ளைகள் நாயின் தன்மை மறைப்பதா? உண்மை தன்மை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
தள்ளி உட்காரு.
அங்கே தலை குனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வழி வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, நீதி என்ற நேர்மை எங்கும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அதை கேள்வி கேட்க ஆளாமல் பார்த்து
தோட்டக்காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, இங்க கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
பட்டம் காக்க போட்ட வேலி மயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நான் வருகிறேன் பார்க்கிறேன், அந்த நேரம் வரும் கேட்கிறேன். நான் வருகிறேன் பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். உலகெல்லாம் புதிதாக போக போக காட்டுகிறேன். நான்
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு சிறந்தாண்ட வணக்கம். தோழா, வண்ண சிறகுகள் முன்னேறுகின்ற வானம் பெறுதல்ல.
எழுத பின் இமயமும் காலடியும் மறவாது. எட்டா வாரமும் உன் புகழை எட்டி பார்க்கட்டும், சுற்றும் பூமியும் சற்று முன் புகழை திரும்பி பார்க்கட்டும். சோதனையில் வேதனை காணாமல் சாதனை படைக்க பிறந்தவன் நீ. நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு எழு. நம்பிக்கையே நம்மை காத்து நிற்கும் அரண். அதனிடத்தில் எல்லாமே சரண். நான் யார்? என்னை மௌத்கல்ய மகரிஷி என்று அழைப்பார்கள். அப்பேற்பட்டனா எதற்காக இப்பேற்பட்ட வடிவம் தாங்கி வந்திருக்கிறேன் தெரியுமா? முனிவனாக சென்றால் நலாயினிடத்திலே திருமண சம்மதத்தை பெற முடியாது. எந்த அழகிய பெண்மணியாவது ஒரு முனிவனை ஆம் இவனை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஏற்றுக்கொள்வாளா? ஏற்றுக்கொள்ள மாட்டாள். அதிலும் இந்த நலாயினை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாள். திமிரு பிடித்தவள், தான் தான் அழகிலே சிறந்தவன் என்ற ஆணவத்தினால் அவனை ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களையும் சுயவரத்திலே புறக்கணித்தவன் இந்த நலாயினி. அப்படியேப்பட்டவர்களிடத்திலே அழகிய மன்மதனாக சென்றால் மட்டும்தான் திருமண சம்மதத்தை பெற முடியும். ஆகையால் அழகிய மன்மதனாகவே வடிவம் தாங்கி வந்திருக்கிறேன். இப்பொழுது மடாலயத்திலே இருக்கக்கூடிய நலாயினியை சந்திக்க வேண்டும், திருமண சம்மதத்தை பெற வேண்டும், புறப்பட வேண்டும். அதற்கு முன்பாக பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய குறைஞ்சு போச்சு, செல்போன்லயே பாத்துறாங்க.
ஆமாய்யா,
அதனால நாடகம் பார்க்கக்கூடிய பார்வையாளர் குறைஞ்சு போயிட்டாங்க.
குறைஞ்சு போயிட்டாங்க.
ஏதோ நகைச்சுவை பார்த்துட்டு நாடக கடத்தை கடந்து போயிடுறாங்க, நாடகத்தை ரசிப்பது கிடையாது.
ஆமாய்யா,
ஆனா இங்க வந்த உடனே ஒரு ஐயா என்ன சொன்னாரு, எப்பா ஒரு நாவல்ஸ் நடத்திட்டு போறது நாடகம் இல்ல, இதே கிராமத்திலே வாழ்ந்தவர், அவர் ஒரு வண்ணக்காரர், அவர் முன்னிலை நின்னவர், ஒரு நாட்டாண்மைதாரர்.
ஆமா, ஏ
அவருக்கு ஏதோ ஒரு பெயருக்காக ஒரு நாடகம் நடத்தினா அது நல்லா இருக்காது, மோட்சமா நாடகம் நடத்துங்க ஐயா. உங்களுக்கு கர்ண மோட்சம் வேணுமா, வாலி மோட்சம் வேணுமா, இல்ல மதனபாலன் மோட்சம் வேணுமா, மாபலி சக்கரவர்த்தி மோட்சம் வேணுமா, நலாயினி சரித்திரம் வேண்டுமா? இது போல நாடகங்களை கேட்டபோது எங்க பகுதியில் இந்த நாடகம்லாம் ஆட்டாங்கப்பா, ஆனால் நலாயினி சரித்திரம் வைங்கன்னு சொன்னார்.
ஆமாய்யா,
அப்புறமா இன்னொருத்தர் வந்து எப்ப நகைச்சுவை அப்புறம் பாதி பேர் போயிட்டு போறாங்கப்பா, புராணம் எதனா சொல்லிட்டு பார்த்து நடத்துங்கப்பா, அதனால யார் பேச்சும் கேட்காதீங்க நடத்துங்க. சரி, இதே இவர்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடத்தலாம் தான் இடையில இடையில நகைச்சுவை சேர்த்து நடத்துறோம். அதனால இறுதி வரைக்கும் கதை இருக்கு இருந்து எங்களை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கதையை கடைசி வரைக்கும் இருக்கும், உங்கள் விருப்பம் போல் நடத்துவோம். அதுபோல இதே நம்ம ஊர் local boys YouTube channel Dhanakottipuram இந்த நாடகத்தை ஒளிபரப்பி கொடுக்கிறாங்க, புடிச்சுன்னு இருக்காங்களா? இந்த நாடகத்தை நீங்க நிச்சயமா உங்க ஊர்ல நடந்த நாடகத்தை உங்க ஊர் யூடியூப் சேனல்லையே பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, இவருக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீட்டு பிள்ளையும் வளருவதற்கு, நம்ம கிராமத்திலே ஒரு யூடியூப் சேனல் வளருவதற்கு நீங்களும் உதவி செய்யுங்க என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறுகிறேன். அதோடு மட்டுமல்லாது காலம் சென்ற மாணிக்கவேல் ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அமைதி அமைதியப்பா. எதுக்காக இந்த நாடகம் வச்சிருக்காங்க? நம்ம கிட்ட தான் காசு இருக்கு, நம்ம கிட்ட அஞ்சு பிள்ளைங்க பெற்றிருக்கோம், நாம பங்காளிங்க நிறைய பேர் இருக்கோம், நம்ம நாட்டாண்மையா இருக்கோம், நம்ம பெருந்தன்மை உணர்த்துவதற்காக நாடகம் வச்சிருக்காங்களா?
முடியாது ஐயா.
நாடகம் ஒருவர் இறந்த பிறகு பதினைந்தாவது நாள் ஏன் நடப்பு தினத்தன்று நாடகம் வைக்கிறாங்க?
ஏன் ஐயா?
எதுக்காக தெரியுமா?
ஏன் ஐயா?
பார்ப்பவர்கள் எதற்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனா இந்த நாடகம் நம்ம நடத்துறதுனால நம்ம சொல்லணும், திருவிழா நாடகம்னா சொல்ல வேண்டியதில்லை. இந்த பதினைந்தாவது நாள் நடப்பு தினத்தன்று நாடகத்தை வைப்பதற்குடைய காரணம் இருக்கு.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன் தெரியுமா?
ஏன் ஐயா?
இந்த இறந்து போன ஐயாவினுடைய ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான். உயிரோடு இருக்கும் போதே அமைதி கொடுக்க முடியல, இறந்த பிறகு எப்படி அமைதி கொடுப்பது?
ஆமா ஐயா. ஆ,
மனிதனாக இந்த பூவுலகிலே பிறந்து விட்டால் பிறப்பொன்று இருக்கும் போது இறப்பு என்பது நிச்சயம்.
அது நிச்சயமா ஐயா.
பிறக்கும் போதே இறக்கும் தேதி இறைவன் வகுத்தது. அப்படி நம்முடைய ஆயுளானது முடிந்த பிறகு யமதர்மன் என்ன செய்வானா, யம தூதுவர்களை அனுப்பி உயிரை பிடிச்சிருவான். அவங்கள கிங்கிலியர்னு சொல்லுவாங்க.
ஓ, எமத்தூர் கிங்கில இருக்காங்க.
ஆமா, யம தூதுவர்களுக்கு பேர் கிங்கிலியர். அந்த கிங்கிலியர் வந்து உயிரை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த பூத உடலானது மண்ணிலே புதைக்கப்படும் அல்லது எரிக்கப்படும். இந்த உடலுக்கு அழிவு உண்டு, ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு என்பது கிடையாது. எந்த காரணத்திற்காக நாம் இந்த பூ உலகத்தில் பிறந்தோமோ அந்த காரணம் நிறைவேறவில்லை எனில் மறுஜென்மம் உண்டு என்பது ஐதீகம்.
என்ன சொல்றீங்க ஐயா?
ஆமா, அப்படி இந்த ஆன்மாவிற்கு அழிவு என்பது கிடையாது. இந்த பிடித்த ஆன்மாவை என்ன செய்வாங்களா, மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், இப்படி பதினான்கு உலகம். ஒரு நாளைக்கு ஒரு லோகத்தை சுற்றி காண்பிப்பார்களாம். சுற்றுலானா டூர் கிடையாது.
ஆஹா,
நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு இந்த பதினான்கு உலகத்துல யமலோகம் ஒரு உலகம்.
உலகம்
அதிலே நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு பாம்பு குழி, பள்ளிக்குழி, அட்டைக்குழி, அருமைக்குழி, அக்னி கம்பத்தை கட்டி அணைப்பது, எண்ணெய் சட்டியில போட்டு வருகிறது, பலவிதமான தண்டனைகள் நமக்கு கிடைக்கும். அப்படி தண்டனைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த பதினான்கு உலகத்திற்கும் பதினாலு நாட்கள் நம்ம தண்டனைகள் கிடைத்து ரத்தம் சொட்ட சொட்ட வலியோடும் வேதனையோடையும் அந்த ஆன்மாவை எந்த இடத்தில உயிரை கைப்பற்றினார்களோ அந்த இடத்திற்கு பாஞ்சாவது நாள் கூட்டிட்டு வருவாங்க.
இந்த பதினைந்தாம் நாளுக்கு.
பதினான்கு உலகம் சுற்றி காண்பித்துட்டு தண்டனைகளை அனுபவிச்சு விட்டு பாஞ்சாவது நாள் எந்த இடத்துல உயிரை கைப்பற்றினார்களோ அந்த இடத்திற்கு அந்த ஆன்மாவை கூட்டிட்டு வருவாங்க.
ஆ, ஓஹோ,
அப்படி கூட்டிட்டு வரும் பொழுது உடலெல்லாம் கிழித்து ரணங்களாகவும் வேதனைகளாகவும் சொட்ட சொட்ட வேதனையோடு நடந்து அங்குங்குமா நடந்து நமக்காக நம்ம மகன் என்ன பண்றா, மனைவி என்ன செய்யறா, மகள் என்ன செய்யறா, பங்கும் பங்காளிகள் உற்றத்தார் சுற்றத்தார் நண்பர்கள் எல்லாம் நமக்காக என்ன செய்யறாங்கன்னு அந்த ஆன்மா நடந்து பார்த்துட்டு இருக்கான்.
ஆஹா,
அதுதான் நடப்பு தினம்.
நடப்பு தினம்.
பதினைஞ்சாவது நாள் நடப்பு வைப்பதற்கு காரணமே இதுதான். நடப்பு தினம் எப்படி வந்தது?
ஆ
பதினான்கு நாட்கள் தண்டனைகளை அனுபவித்து பாஞ்சாவது நாள் கொண்டு வந்தால் இதனால்தான் நாள் சரியில்லைன்னா தான் பதினோராம் நாள், ஒன்பதாம் நாள், பதிமூணாம் நாள் இப்படி வைப்பாங்க.
சரி. ஆ,
ஆனா பதினைந்தாவது நாள் நடப்பு வைப்பதற்கு காரணம் இதுதான். சரி, இந்த வலியோடும் வேதனையோடும் வந்து நின்று பார்க்கக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு அமைதியை தர வேண்டும்.
அது எப்படி ஐயா?
ஏன்னா ஒரு குழந்தையை அடிச்சோம்னா அடியினுடைய வலியால அழும்.
ஆ
ஒரு இனிப்பு கொடுத்தோம்னா அடியினுடைய வலியை மறந்துடும், அந்த இனிப்பினுடைய சுவைத்தான் ரசிக்கும். அதுபோல உயிரோடு இருக்கும்போது யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. இறந்த பிறகு அந்த ஆன்மாவிற்கு அமைதி கொடுக்க வேண்டும். இசைக்கு உருகார் எதற்குமே உருகாதார் என்று உரைப்பார்.
ஆ,
இசைக்கு உருகாதவன் அம்மா செத்தா கூட அழ முடியாது, கண்ணீர் வராது, கல் நெஞ்சக்காரனா இருப்பான்.
அவன் க அவன் கல்லஞ்சுக்காரனா இருப்பான். ஆ,
அதனால இசைக்கு உருகாதார் யாருமே இருக்க முடியாது. அதுபோல தெருக்கூத்து, இது மேடை நாடகம், கானா கச்சேரி, பகவானுடைய கல்யாண வைபவங்கள், சொற்பொழிவு, ஏதாகிலும் ஒரு பக்தி இசை கச்சேரி, ஏதாயிலும் ஒரு இசை நிகழ்ச்சி வைக்கணும். அந்த வலியோடும் வேதனையோடும் நின்று பார்க்கக்கூடிய அந்த ஆன்மாவிற்கு ஆஹா, இந்த இசையெல்லாம் அதை பார்க்கும் பொழுது நமக்கு இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடக்கிறது என்று பார்த்து இந்த இசையெல்லாம் கேட்கும்போது அந்த ஆன்மாவிற்கு அமைதி கிடைக்குமா? அந்த ஆன்மாவிற்கு அமைதியை தர வேண்டும் என்று எண்ணி இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து அவருடைய குடும்பத்தின் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஒருவேளை கணவன் இறந்து மனைவி இருந்தா கயிறு வாங்க நிகழ்ச்சிப்பா, கண் விழிக்கிறதுக்காக நாடகம் வைங்கப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஐயா.
யார் கண் விழிக்கணும்? எதற்காக நாடகம் வைக்கணும்? கண் விழிப்பு என்பது யார் தெரியுமா? நினைவு நாள், பதினாறாவது நாள் நினைவு நாள் சொல்றாங்க. அது யார் நினைத்து பார்க்க வேண்டும் தெரியுமா?
யார் ஐயா?
கட்டிய கணவன் வாழும் காலங்களே சில காலம் அடிச்சிருப்பாரு, அணைச்சிருப்பாரு, கஷ்டம் வந்திருக்கும்.
ஆ ஏய்
ஏ யாரவா வாழும் காலங்களில் சில காலம் அடிச்சிருப்பாரு, அணைச்சிருப்பாரு, எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
ஆமா ஐயா.
இந்த ஒரு இரவெல்லாம் பதினஞ்சாவது நாள் நடப்பு தினத்திலிருந்து காலையில வரைக்கும் என்னன்னா இதெல்லாம் நினைத்து நினைத்து அந்த அம்மையார் வந்து அழுது உருகணுமா.
உருகணும்.
இரவெல்லாம் நினைத்து நினைத்து அழுது உருகி இந்த காலங்களை இந்த இரவெல்லாம் அழுதே கழிச்சிட்டாங்க. நினைவு அவருடைய நினைவாகவே கழிச்சிட்டாங்கன்னா பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது இந்த அம்மையார் கயிறு இல்லாத போறாங்கல்ல, தடைகள் வராதான்.
ஆமா ஐயா. ஓஹோ,
சரி போனவன் போயிட்டான், இதுக்கப்புறம் நமக்கு சந்தோஷம் கிடையாது, அடி உத மிச்சம்.
அதுலயும் ஒரு சிலர்.
ஆ ஒரு இவங்களுக்காக சொல்லலை, பொதுவான வார்த்தைக்காக சொல்றேன், யாரும் தவறா நினைக்க வேண்டாம். இதோட நாம சந்தோஷமா இருக்கலாம், போனோம் போட்டோம் அப்படின்னு நினைச்சு எந்த கவலையும் இல்லாம படுத்து தூங்கிட்டாங்கன்னா பிறர் நல்ல காரியத்துக்கு போகும்போது இவங்க எதிர்க்க வந்தாங்கன்னா பல தடைகள் வருமா. அதுக்காக தான் பெண்மணிகள் கவனிக்கணும். பெண்மணிகள் இரவு கண் விழிப்பதற்காக தான் அந்த இரவெல்லாம் வாழும் காலங்களில் என்னென்னலாம் நடந்ததோ, பத்து வருடம் வாழ்ந்திருந்தாலும் சரி, முப்பது வருடம் நாற்பது வருடம் அவரோடு பயணித்து வாழ்ந்திருந்தாலும் இந்த இத்தனை வருடங்கள்ல நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து உருகினால் இந்த நிகழ்ச்சியானது, அதாவது நினைவு நாள் என்பது நிறைவுறும்.
ஆமா ஐயா. என்ன?
இவர்களுக்கு பிறர் நல்ல காரியங்களுக்கு போகும்போது எதிர் வரும்போது தடைகள் வராது.
ஆமா ஐயா.
இதெல்லாம் நான் சொல்லல ஐயா, கருட புராணத்தில் எழுதி வைத்திருக்கிறது. அப்படி இந்த காரியத்திற்காகத்தான் நாடகம் வச்சிருக்கிறாங்களே தவிர அதன் பலனை எண்ணி இந்த ஆன்மாவிற்கு அமைதி கிடைக்க வேண்டும், இறைவனுடைய பாதனையில் இளைப்பாற வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் மாயவன் மதுசூதனை வேண்டி அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய இந்த குடும்பத்தாருக்கு நன்றி சொல்வது மட்டுமல்லாது, இந்த உடம்பு எதுக்கு இருக்கு தெரியுமா? எதுக்குமே உதவாதது இந்த உடம்பு. இறந்து போற மீனு கூட வீட்டுல கருவாடை இடம் இருக்கு, ஒரு டப்பால போட்டு பூட்டு வச்சிருக்கோம். ஆடோ மாடோ வீட்டுல ஏதாகிலும் இருந்தா அதனுடைய மாமிசம் கூட வீட்டில வச்சிருக்கிறதுக்கு இடம் உண்டு. ஆனா மண்பாண்டம் இருக்கிறதே அது உடைஞ்சு போச்சுன்னா கூட வரவோட்டுக்காகிலும் உதவும். வரவோடுனா பிச்சை எடுத்து சாப்பிடுறதுக்காகிலும் அந்த மண்பாண்டம் உதவும், சாப்பிடுறதுக்காகிலும் பிச்சை எடுத்து வாய வாழ்றதுக்காக மண்ணோடு உதவும். ஆனா இந்த உடம்பானது எதற்குமே உதவாத ஒரு மனிதனுடைய உடம்பு. இந்த கூட்டை விட்டு ஆவி போனால் எதுக்குமே பயன்படாதது இந்த உடம்பு.
நாம ஆசை ஆசையா கட்டி வச்ச வீட்டுல கூட நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட நம்மளால இருக்க முடியாது. வாழும் காலங்கள ஐயா சுவாமி நாட்டாண்மை தோற தலைவர் கவுன்சிலர் என்னென்ன பெயரையெல்லாம் பட்ட பெயரை வச்சு அழைத்திருந்தாலும் இறந்த பிறகு பணத்தை தூக்கூடா தான் சொல்லுவோம். சாமியை தூக்குடா, ஐயாவை தூக்குடா, அவரை தூக்குடா, மாணிக்கவேல் ஐயாவை தூக்குனா நம்ம சொல்ல போறோம். வாழ்க்கையினுடைய இயல்பு இதுதான். வாழும் வரைக்கும் எதுக்குமே உதவாதது இந்த உடம்பு. அதுக்காக வாழும் காலங்களிலே பிறகு தானா தர்மங்களை செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும். இது எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடு, எங்கும் பிணத்தை சுடும் காடு, எங்கும் பிணத்தை சுடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. இது உதவாத கூடு.
இதற்கு எத்தனை எத்தனை பாடி, எங்கும் பிணத்தை சூடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு, எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடி.
அன்னையில் தோன்றி அன்னைய மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோன்றி தன்னிலை மறந்து மண்ணிலை தானே வாழ்கிறோம்.
அன்னையில் தோன்றி தன்னைய மறந்து மண்ணிலே தானே வாழ்கிறோம். என்னமோ கொஞ்ச நாள்,
என்னமோ கொஞ்ச நாள்,
என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடி தானே இரையாகிறோம். மண்ணுக்கும் தானே இரையாகிறோம்.
இது எதற்கும் உதவாத கூடு. இதற்கு எத்தனை எத்தனை பாடி.
மண்ணுக்கும் மனிதனுக்கும் போட்டியா? மண் ஜெயிக்கிறதா அல்லது மனிதன் ஜெயிக்கிறதா என போட்டி இருக்கும் பொழுது இறுதியில் யார் ஜெயிப்பது யார் வெல்வது தெரியுமா? மண் தான் இறுதியில் வெல்கிறது. இருப்பது ஒரு நாள், இருப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள், மூன்றே இந்த மூணு நாட்களிலே வாழ்க்கை முடிவடைந்து வருகிறது. வாழ்க்கையுடைய தத்துவமே அதுதான். இப்படி ஒரு மனுஷன் நூறு வருஷம் ஆயுள்னு சொல்லுவான். நூறு வருஷம் வாழ்ந்தவங்களை பார்த்தா இப்ப இவர் நூறு வயசு கடந்திருக்காரு சொல்லலாம். ஆனா நூறு வருஷம் வாழ்ந்தவர் கூட நூறு வயசு வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. ஏன்னா மனிதனுடைய ஆயுள் நூறு வருஷம்னா ஐம்பது வருஷம் தூக்கத்திலேயே போயிடும். ஐம்பது வருஷம் இருக்கு மீதி. நல்லது எது, கெட்டது எது, தீயது எது என்று தெரியாம இளமை பருவம் இருக்குது பாத்தியா, அதுல கொஞ்ச காலம் போயிடும்.
வயோதிக பருவனுக்கு பிறகு எதையுமே செய்ய முடியாது, பிறர் உதவியை நாடி இருப்போம். அதுல கொஞ்சம் வருஷம் போடும். முழுசா பார்த்தா நம்ம ஒரு பத்து வருஷம் கூட இந்த உலகத்துல வாழ்வது கிடையாது. அதுதான் நம்முடைய வாழ்க்கை. பாதி வருஷம் தூக்கத்துல போயிடும், பாதி வருஷத்துல இருக்கிறதுல இந்த இளமை பருவம் முதுமை பருவம் போச்சுன்னா நாம எத்தனை காலத்துல இந்த வாழ போறோம் இந்த உலகத்திலே? அதுபோல இந்த மண்ணுக்கு மனிதருக்கும் நடக்கும் போட்டியிலே மண் தான் ஜெயிக்கிறது. எப்படி ஜெயிக்கிறதுனா ஒரு உதாரணம், ஒரு மீனவன் மீனை பிடிப்பதற்காக புழு போடுறான். மண்புழு போட்டு மீனை பிடிப்பான். மீனுக்கு இரையானது மண்புழு. அந்த மீனை மனிதன் புசிப்பான், மனிதன் புசித்து விடுவான். மீனுக்கு இரையானது புழு, மனிதனுக்கு இரையானது மீன். ஆனா புழுக்கு என்ன லாபம்? எதுவுமே கிடையாது. மண்புழு காத்துக்கிட்டு இருக்குமா, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ நமக்கு பலன் கிடைக்கணும். அப்படி இறந்த பிறகு நம்மளை புதைக்கும் பொழுது நம்மளை தின்னு அந்த புழு தீர்த்துக்குமா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்படி மனிதனுடைய வாழ்க்கை முறையே ஒரு சுழற்சி முறை என்பதை உணர்த்துவதற்காக. அப்படி இறுதியில் யார் ஜெயிக்கிறதுனா மண் தான் ஜெயிக்கிறது. எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும்,
எட்டனுக்கு மாடி மேல் மாடி கட்டி மனிதன் எப்படி தான் உலகில் வாழ்ந்தாலும்
எட்டடுக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும் எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து,
எத்தனை பள்ளமே எடுக்க வைத்து
இங்கு எட்டடி பள்ளமே எடுக்க வைத்து ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தான். அந்த ஆறடியில் நம்மை அடக்கி வைத்தார்.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
முடிசூடும் மன்னவனும் கூட மண்ணில் பிடி சாம்பலாவது காடு.
முடிசூத மன்னர்களும் கூட பிடிச்சாமல்லாவது காடு.
முடிசூடும் மன்னவரும் கூடி மண்ணில் பிடி சாம்பலாவது காடு. வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட,
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட
வாழ்வில் உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட ஒன்றாக படுப்பது சுடுகாடு. நாம் ஒன்றாக படுப்பது சுடுகாடு.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
இந்த மனிதனாக பிறந்து விட்டா அவன் அவன் கரத்தினால் அவனுடைய உடம்பை அளந்து பார்த்தா எட்டு ஜான் உடம்பு இருக்குமா? அவங்க அவங்க கையால உடம்பை அளந்து பார்த்தா இந்த எட்டு ஜான் உடம்பு தான் இருக்கும். அப்படி இந்த எட்டு ஜான் உடம்பை வைத்த அந்த ஆண்டவன் உடம்பிலே ஒன்பது ஓட்டை வைத்தான். பதினோரு ஓட்டை. அதுல ஆனா மூணு ஓட்டை பிறக்கும் போதே தொப்புள் கொடி மூலமா மூணு ஓட்டை மறைஞ்சிரும். இருக்கிறது ஒன்பது ஓட்டை. ஒன்பது ஓட்டை என்னன்னா கண் இரண்டு, செவி இரண்டு, நாசி இரண்டு, வாய் ஒன்று, சிறுநீர் கழிக்கக்கூடியது, மலம் கழிக்கக்கூடியது. இப்போது ஒன்பது ஓட்டை. இந்த ஒன்பது ஓட்டையிலே ஒரு ஓட்டை பழுதுபட்டாலும் மனிதனுடைய வாழ்க்கை பழுதுபட்டதாகத்தானே அர்த்தம். அதை உணர்த்துவதற்காகத்தானே ஆண்டவன் இத்தனை ஓட்டை வச்சிருக்கான். நாம் அதை தானே பாதுகாக்க வேண்டும். எட்டுதான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ ஒன்பது ஓட்டை.
எட்டு ஜான் உயர கோட்டை இருப்பதோ ஒன்பது ஓட்டை.
எட்டுதான் உயர கோட்டை, இதில் இருப்பதோ ஒன்பது ஓட்டை. மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை,
மனிதன் கட்டுவதோ மன கோட்டை.
மனிதன் கட்டுவதோ மனக்கோட்டை. மனிதா நினைத்துப்பார் விதியின் விளையாட்டை. மனிதா நினைத்துப்பார் விதியின் விளையாட்டை.
இது எதற்கும் உதவாத கூடி, இதற்கு எத்தனை எத்தனை பாடி,
எங்கும் பிணத்தை சுடும் காடு, எங்கும் பிணத்தை சுடும் காடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. எதற்கும் உதவாத கூடு இதற்கு.
எத்தனை எத்தனை பாடி, இது எதற்கும் உதவாத கூடு.
இந்த நாடகம் வைப்பதனாலே சில புண்ணியங்கள் இந்த மாணிக்க வேலையாவை போய் சேரும். எப்படின்னா, இந்த சர்வசக்தி நாடக மன்றத்திலே பதினெட்டு குடும்பங்கள் இருக்குது. காலையில நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி போறேன்னா என்னுடைய குடும்பம் பதினஞ்சு நாளைக்கு பிழைக்கும். அதுபோல ஒவ்வொரு குடும்பமும் இந்த பதினெட்டு குடும்பமும் பாஞ்சு நாள் பிழைப்பதற்கு வழிவகை செய்தது இந்த மாணிக்க வேலையாவுடைய ஆன்மா. அவர் இருக்கலாம், நாங்க வந்து ஆட போறது கிடையாது, எங்க குடும்பம் பிழைப்பது கிடையாது. ஒரு இறப்பிலும் பிறருடைய வாழ்க்கை இருக்கிறது. அதனால இங்க நாங்க என்ன செய்வோம், காலையில ஐயா எங்க குடும்பம் பிழைப்பதற்கு வழிவகை செய்தது நீங்கள் உங்களுடைய ஆன்மா, அதனால் இந்த ஆன்மா அமைதி பெற வேண்டும் என்பதற்காக காலையில மோட்ச கலசம் மோட்ச விளக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம். எங்கள் புண்ணியங்களை எல்லாம் தாரை வார்த்து கொடுப்போம். அதனால பாவக்கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாது, இதே வீட்டுல பந்தல் போடுறவங்க, சமைக்கிறவங்க வயிறார சாதம் கை நிறைய காணிக்க அவங்க வீட்டுல இருந்து கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் வாயார வாழ்த்தும் போது சில பாவங்கள் எல்லாம் குறைந்து புண்ணிய கணக்கு அதிகரித்து சொர்க்க பதவி கிடைப்பதற்கு வழிவகை செய்யுமா. இப்பேற்பட்ட கூட்டம் கூடியிருக்கிறதே, இவர் நல்லதை செய்திருப்பார் என்று அந்த பகவான் வந்து பார்க்கும்போது இவருக்கு முக்தி மோட்சத்தை தரலாம் என பல ஆலோசனைகள் செய்வாங்களாம். இவர் கூட்டத்தை பார்த்த பிறகு ஆஹா, இவர் நல்லதை செய்திருந்தால் எத்தனை இப்பேற்பட்ட கூட்டம் கூடியிருக்கும் என்ற அந்த எண்ணத்தை வர வைக்க வேண்டும். அந்த எண்ணம் வருமா? அதற்காக தான் இது போன்ற கேளிக்கை நிகழ்ச்சி. அதுபோல ஐயாவின் ஆன்மா சாந்தி அடைவதற்கு வழிவகை செய்ய வருகை புரிந்திருக்கும் அனைத்து கலாரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி.